இந்த தடவையாச்சும் விளைச்சல் கொஞ்சம் நல்லா இருந்தாதான் தேவையில்ல. போன வருஷம் நல்லா அறுக்கிற சமயத்துல வந்து மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு. இந்த தடவை என்ன ஒன்று போதே கடவுளே. நல்லா விளைஞ்சு வர மாதிரி இருக்கு. விளைஞ்சு அறுக்க போகிற சமயத்துல மழை பெஞ்சு ஊற்று ஊற்றுன்னு ஊற்றி அறுக்க முடியாம அணுங்கி போயிடுது. இப்படி 4-5 வருஷமா போகுது. இந்த தடவையாச்சும் கொஞ்சம் காசு வந்தாதே பிள்ளைக்கு ஏதாச்சும் நகை வாங்கி சேர்க்கலாம். அடுத்த வருஷம் மறுபடியும் அவள் படிக்கணும் வேற சொல்றா. ஃபீஸு கட்டணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏற்கனவே கடன் கழுத்தை நெருக்கிது. என்னப்பா சுந்தரம், தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க? காலையிலே வயலுக்கு வந்துட்டியா? அட அண்ணே வாங்கண்ணே, நீங்களா அண்ணே? என்னப்பா இப்படி இருமுற? ஆமாண்ணே, நமக்கு என்ன வயசு போக போக இன்னும் குறைஞ்சிக்கிட்டே வா போகுது. வயசு ஆக ஆக ஒன்று ஒன்றா வருது. இருமெல்லாம் வந்தால் இப்போல்லாம் எங்கே நிற்க மாட்டேங்குது. ஆமாம், அதை வேணா சொல்லு. நமக்கு என்ன வயசு என்ன குறைச்சா? முன்னாடிலாம் பச்சை தண்ணி தான் குளிப்போம், பழைய சோறு தான் சாப்பிடுவோம், ஒன்றும் ஆகாது. இப்போல்லாம் பழைய சோறு ஒரு நாளைக்கு சாப்பிட்டா மறுநாள் படுக்க வேண்டியது, அந்த நிலைமை ஆயிடுச்சு வயசு. ஆமாண்ணே, 4-5 வருஷமா அந்த விளைச்சல வந்து மழை வந்து கெடுத்து போடுது. அதான் இந்த வருஷமாச்சும் மழை வர்றதுக்குள்ள அறுத்துடணும். என்ன பண்ண போதோ தெரியல. என்ன நெல்லுப்பா போட்டிருக்க? ஆறுநார் தானே போட்டேன். அதே இப்போ எல்லாரும் நல்லா வாங்குறாங்க. அதனால ஆறுநார் தான் போட்டிருக்கேன். அதையும் சீக்கிரம் 3 மாசத்துலயும் அறுத்துடலாம்ல. சரி சரி, மகளுக்கு 2 மாசத்துல காலேஜ் முடியுதுல. என்கிட்ட ஒருத்த பொண்ணு இருக்கான்னு கேட்டாங்க. உன் யாபகம் தான் எனக்கு வந்துச்சு. நல்ல பையன், 2 பயலுக 2 பொண்ணுங்க. மாமியார் மாமனார்லாம் நல்ல குணம், நல்லா வச்சுக்குவாங்க. சொந்த வீடு எல்லாமே இருக்குது. நீ என்னப்பா சொல்கிற? நான் பார்க்க வர சொல்லவா? பார்த்துட்டு பிடிச்சிருந்தா பார்ப்போம், இல்லைன்னா வேணாம்னு சொல்லிடுவோம். என்ன சொல்கிற? இல்லைண்ணே, இப்போ தான் படிப்பு முடிக்க போகிறா, மறுபடியும் வேறு ஏதாச்சும் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வேணா கேட்டு சொல்லவா? அவள்கிட்ட என்ன கேட்குற? நீ பார்த்து முடிவு பண்ணுறதான். அம்மா இல்லாமல் எத்தனை நாள் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்க, இன்னும் எவ்வளோ நாள்லேயும் தாங்குவேன். புருஷன் வீட்டுக்கு போய் படிக்கட்டுமே, உனக்கு என்ன? இல்லைங்கண்ணே, இருந்தாலும் பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. அவள் படிச்சுட்டு மறுபடியும் நம்ம கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கணும்னு சொன்னா என்ன பண்ணுறானே தெரியல. இன்னும் 2 மாதம் இருக்குல்ல, பார்ப்போனே. நல்ல பையங்கிறதுனால தான் நான் உன்னைய நினச்சி சொன்னேன். செஞ்சுட்டீன்னா தேவையில்ல, நகையெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால தான் சொன்னேன். நல்ல பொண்ணாக மட்டும் இருந்தால் போதும், வசதியெல்லாம் வேணாம்னு சொன்னாங்க. அதனால தான் உன்கிட்ட சொன்னேன். அப்புறம் உன் இஷ்டம். நல்ல பையங்கிறதுக்காக நம்ம அவளுக்கு பிடிக்காம முடிக்க முடியுமா? பார்ப்போம். வேறு சம்மந்தம் என்ன வராமையா போயிடும். சரி, அப்போ உன் இஷ்டம். சரி வாவே, வீட்டில் போய் அப்படியே காப்பி தண்ணி குடிச்சிட்டு போகலாம். கிரிஜா, எம்மா கிரிஜா.
ஆ சொல்லுங்கப்பா. வாங்க மாமா, எப்போ மாமா வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. உனக்கு தான் ஒரு கல்யாண சம்மந்தம் வந்திருக்கு, பண்ணலான்னு அப்பாட்ட கேட்டேன். அப்பா தான் வேணாங்கிறாரு. நீ வேணும்னு சொன்னா கூட அவர் மாட்டேன்னு சொல்லிடுவார் போலயே. நீ என்னம்மா சொல்கிற?
ஆமாய்யா, அப்படியே பொண்ணுக்கிட்ட நேரில் கேளுங்கய்யா. என்னய்யா நீங்கள்? என் மருமகிட்ட நான் கேட்குறேன். எனக்கு ஒரு புள்ள இருந்தால் என் மருமகளை நானே கூட்டிக்கிட்டுருவேனே. எனக்கு புள்ள இல்லாதானே இப்போ ஒரு குறையா இருக்கு.
ஆமா, எனக்கு மாப்பிள்ளை எல்லாம் பார்க்க வேணாம். ஒரு பொண்ணு பாருங்க, நல்ல பொண்ணு எங்க அப்பாக்கு.
நீ சின்ன பிள்ளையா இருக்கையிலே நான் கேட்டேனேம்மா, அப்பவே இந்த படுபாவியை போய் வேணாம்னு சொல்லிட்டேன். அழகு போல உனக்கு ஒரு சித்தியை கொண்டு வந்திருப்பேன்.
அதை செஞ்சிருக்கணும் அங்கிள் நீங்க முதல்ல. அதை விட்டுவிட்டு போய் எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு மட்டும் மும்முரமா வரீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு சித்தி வந்து உங்களை வந்து கொடுமைப்படுத்திருந்தாதான் தெரியும். சரி, நீ என்ன சொல்கிற? மாப்பிள்ளை வீட்டு வர சொல்லுவாம்மா, நல்ல பையன், நம்பிக்கையாக கொடுக்கலாம்.
இல்லை மாமா, எனக்கு இப்போதைக்கு இல்லை. நான் மறுபடியும் படிக்க போறேன். நான் 2 வருஷம் ஆகட்டும், அப்பாவை யார் பார்த்துக்கிறது? நல்லா நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி வரணும்ல.
சரி சரி, மாமா காப்பி போட்டு வந்து கொடு. அங்கேருந்து காப்பிக்காக கூட்டிகிட்டு வந்து, இல்லைன்னா வீட்டுக்காச்சும் போயிருப்பார். இல்லை இல்லை, அவள் மருமக காலேஜ் கிளம்பிட்டா போல. காப்பி வேணாம், நான் போய் வீட்டில் போய் குடிச்சுக்கிறேன். காலைல ஒரு ரவுண்டு குடிச்சிட்டு தான் வந்தேன்.
சரி மாமா, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
நான் தான் சொன்னேன்ல, என் மகன் ஒத்துக்க மாட்டா படிக்கணும்னு சொல்லுவான்னு. நான் சொன்னதை நீ கேட்டியா? சரி, வேறு சம்மந்தம் வந்தால் பார்ப்போம். நல்ல சம்மந்தம் தான் சொன்னேன், இல்லாட்டினாவ நான் சொல்கிறேன். சரி, நான் கிளம்புறேன். என் பொண்டாட்டி நேரம் கத்த ஆரம்பிச்சிருப்பா, இந்த மனுஷன் போன ஆளே காணும்னு. இப்படியே வெளியே வந்தவாள் இப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். சரி, நான் கிளம்புவா? ஆ சரிங்க, என்ன கிளம்புங்க.
ஏ வேமா வாடி, இன்னும் என்ன தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்க? இருமா, கிளம்பி தானேம்மா வரணும். நான் காலேஜ் போகும்போது என்னோட நீ கூட வரணுமா? அப்புறமா போக மாட்டியா? அடியே, மளிகை ஜாமான் சுத்தமாக இல்லடி. நீ வந்தீங்கன்னா பார்த்து வாங்கி வந்துட்டு போவ. நான் வாங்கினா விலை கூட உள்ளதா வாங்கி போடுவேன். அப்புறம் நம்ம கணக்கில் இடிச்சு போயிடும். விலை கூட உள்ளதா வாங்கினா நமக்கெல்லாம் கட்டுப்படி ஆகுமா? விலையை பார்த்து பார்த்து தானே வாங்கணும். என் கண்ணும் தெரிய மாட்டேங்குது. நான் அதை கூர்ந்து பார்க்குறதுக்குள்ள விடிஞ்சிடும். சாயங்காலம் தான் வீட்டுக்கு வரலாம். நீ என்ன டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுருவ. எடுத்து போட்டு போனீங்கன்னா நான் பில்லை போட்டு வாங்கிட்டு வந்துடும்ல. உனக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லையே பொழப்பா போச்சு. அதெல்லாம் கோச்சிக்காதடி. உனக்கு இப்போ தானே பழக்கி விட்றேன் அம்மா. அப்புறம் நாளை பின்ன உங்கள் வீட்டில் போய் வாங்க வேணாம். ஆமாம், எங்கள் அத்தைக்காரனே நீ மளிகை ஜாமான் வாங்குற அளவுக்கு காசுலாம் என்கிட்ட கொடுத்து போயிட்டு வாமான்னு சொல்ல போகிறாங்க. என்ன நடத்த போகிறாரோ தெரியல, உனக்கே தெரியும். ஏம்மா நீ வேற. அதெல்லாம் மருமையை பார்த்துக்குவாரு. சரி வா போகலாமா, அப்படியே நீ காலேஜுக்கு போயிரு. அம்மா நான் இன்னும் சாப்பிட்லையம்மா, நீ ஒன்று கூட செய்யலை, சாப்பாடும் கட்டித்தரல. இன்னைக்கு ஒரு நாளைக்கு கடையில் வாங்கி தரேன் காலைக்கு. மத்தியானம் கிரிச்சாக்கு ஃபோன் பண்ணி கொண்டு வர சொல்லி ஒரு நாளைக்கு. சரி சரி, நான் கிரிச்சாட்ட சொல்லிக்கிறேன். இல்லைன்னா எனக்கும் கிரிச்சாக்கும் சேர்த்து மத்தியானத்துக்கு பூரி ஒரு செட்டு வாங்கி தரியா? நாங்கள் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. சரி சரி, வாங்கி தரேன் வா.
என்னடா அது, காலையிலேருந்து ஒரு மனுஷங்க கூட வரல, எல்லாரும் திருந்திட்டாங்களா? நமக்குன்னு ஒரு நாளைக்கு நாலஞ்சு இழிச்ச வயசு வந்தால் தானே நம்ம பொழப்பு ஓடும். அச்சச்சோ, எல்லாரும் திருந்திட்டாங்கன்னா நம்ம வேற வேலை வெட்டிக்கு போகணுமே, என்ன பண்ணுறது?
சப்பா பாப்பா வெயில், நிழல்லையாச்சும் நின்றுட்டு போவோம். என்ன வெயில் போடுது இப்போவே.
அம்மா கை ஜோசியம் பாருங்கம்மா, கைரேகை பாருங்கம்மா. கைரேகையை பார்த்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அப்படியே புட்டு புட்டு வைக்கிறேம்மா. வாங்கம்மா வாங்க.
கைரேகையா? நம்மள கைரேகையெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சே. பாப்பம்மா, இந்த மனுஷன் ஏட விடாம சொல்லிட்டானா நமக்கு நைட்லாம் தூக்கம் வராதே.
வாங்கம்மா, என்னம்மா தயங்கி தயங்கி நிற்கிறீங்க? வாங்கம்மா, 50 ரூபா தாம்மா, கொடுங்கம்மா. கொடுத்துட்டு பாருங்கம்மா, 50 ரூபாய்க்கு என்னென்ன செலவு பண்ணுறீங்க? உங்கள் வாழ்க்கையை பற்றி பார்க்க மாட்டீங்களா?
50 ரூபாயா? ஒரு 25 ரூபா வேணா தாரேன்.
காய்கறிக்காரங்கிட்ட பேரம் பேசுகிற மாதிரியே பேசுது பாரு. சரி வாம்மா, வந்து தொலைம்மா. வேறு கஸ்டமர் இல்லை, என்ன பண்ணுறது? வயிற்று பொழப்ப பார்க்கணுமே.
என்னம்மா கைரேகை இப்படி இருக்கு? யாருக்குமே இந்த கைரேகை அமையாதே, உனக்கு அமைஞ்சிருக்கு.
என்னங்க சொல்கிறீங்க? அப்படியா? அப்படிப்பட்ட கைரேகையா? பாருங்க பாருங்க, பார்த்து சொல்லுங்க.
ஆமாம்மா, உன் கைரேகை பார்த்தா நீ ஓகோன்னு வாழ்வியே, பணம் புரண்டுட்டே இருக்குமே உன்கிட்ட.
பணம் எங்கே சாமி புரளுது? வந்துடுது, வந்த வேகத்தில் டக்குன்னு போயிடுது.
அப்படிதாம்மா இருக்கும். இப்போ வருது இல்லை, இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, வந்தது அப்படியே நிற்கும், எங்கேயும் போகாது, உனக்கிட்டே தான் இருக்கும். உன் மனசுல ஒரு காரியம் நினைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், அது கண்டிப்பா நடக்கும் பாருவே. நடந்ததுக்கப்புறம் என்னை வந்து பார்ப்பேன்.
கரெக்டாக சொல்லிவிட்டியே சாமி. என் மனசில் தான் என் மயன் கல்யாணத்தை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் நடந்துச்சுன்னா போதும், உங்களை வந்து நான் கண்டிப்பாக பார்க்குறேன்.
உன் நல்ல மனசுக்கு நீ மகாராணியாக இருப்ப. நீ நினைச்சதெல்லாம் நல்லதா நடக்குமா.
என் நல்ல மனுஷன் யார் சாமி புரிஞ்சுக்கிறா? எல்லாரும் கெட்டவங்க கெட்டவங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க பற்றியில, நீங்கள் தான் உண்மையான ஆள். என்னமோ நீங்கள் கூட ஃப்ராடாக இருப்பீங்கன்னு நினைத்தேன். பரவாயில்ல, கரெக்டாக நீட்டாக கரெக்டாக சொல்கிறீங்க.
உனக்கு மாமியார் தொல்லை அந்த தொல்லையெல்லாம் இருக்காதேம்மா.
மாமியா உசுரோட இருந்தால் தானே சாமி இருக்கிறதுக்கு, எந்த தொல்லையும் இல்லை. ரொம்ப நல்லா பார்த்து சொன்னீங்க சாமி. சரி சாமி, நான் வரேன்.
சரிம்மா, அடிக்கடி வாங்க. நான் சொன்னது அப்படியே நடக்கும் பாருங்க. கண்டிப்பாக என்னை வந்து பார்ப்பீங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா கூட்டிட்டு வாங்க.
ஆ, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன்.